அனைவருக்கும் வணக்கம். Tirunelveli jothidar Chockalingam என்ற யூடியூப் சேனலில் வரைக்கும் 1000க்கும் மேற்பட்ட பெயர்களுக்கு உண்டான பலன்கள் பதிஞ்சிருக்கிறேன். ஸோ இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஹோம் பேஜில் போய் வீடியோஸில் பார்த்து அந்தந்த பேருக்குடையவங்க உங்கள் பேர்களுக்குண்டான பலன்கள் தெரிஞ்சுக்கோங்க. குறிப்பாக அந்த Mullai vendhan அப்படிங்கிற பேருடையவங்க உங்கள் குடும்பத்திலேயோ சொந்தக்காரங்களே நட்பு வட்டாரத்தில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு நம்ம வீடியோ லிங்கை தயவு செஞ்சு ஷேர் பண்ணுங்கள். நிறைய நண்பர்கள் ஜோதிடத்தின் மேல் பற்று கொண்டு நிறைய இடங்களில் ஜோதிடம் படிச்சு ஒரு ஜாதகத்தை கையில் கொடுத்தா பலன் சொல்ல திணறக்கூடிய ஜோதிட நண்பர்களுக்கும், ஏற்கனவே ஜோதிட தொழிலாக பார்த்துக்கிட்டு இருக்கிற ஜோதிட நண்பர்களுக்கும் ஜோதிட பிரியார் புத்தகங்கள் மக்கள் மத்தியில் நீங்கள் தைரியமும் துல்லியமும் பலன் சொல்ல உதவும். ஜோதிட பிரியார் புத்தகங்கள் லிஸ்ட்டை பிறர் போகிறாங்க. ஸ்க்ரீனை ஸ்க்ரோலாக பண்ணி டெலிகிராம் நம்பருக்கு மெசேஜ் பண்ணிங்க அப்படின்னா என்னுடைய புத்தகங்களுடைய லிஸ்ட் விளக்கங்களை தரேன். பார்த்துட்டு தேவையான புத்தகங்கள் வாங்கிடலாம். அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷன் ஜாதகம் பார்க்க, ஜாதகம் எழுத, பிறந்த குழந்தைகள் கர்ஷ பேர் சுட்ட, திருமண பொருத்தம் துல்லியமாக பார்க்க, குலதெய்வம் அறியாதவங்க குலதெய்வம் அறிய, அஸ்ட்ரோ நியூமராலஜி அஸ்ட்ரோ நியமாலஜி ஜாதகமே இல்லாதவங்களுக்கு பலன் சொல்ல போன்ற அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷனுக்கு தாராளமாக நீங்கள் அணுகலாம். குறைந்த குருதட்சணையில் தரமான ஆலோசனைகள் வழங்கப்படும். நேரில் வரணுங்கிற அவசியம் கிடையாதுங்க, ஃபோன்லேயே பலன் சொல்லிடுவேன். சரிங்க, இன்னைக்கு பதிவுக்குள்ள போவோம். Mullai vendhan என்ற பேருக்கான 50 வகையான நேமாலஜி பலன்களை பார்ப்போம். ஃபர்ஸ்ட் பாயிண்ட், அப்பால தாத்தாவுக்கு 2 தாரம் இருக்கும். ரெண்டாவது பாயிண்ட், அப்பாவுக்கு ஹெல்த் பிரச்சனைகள் இருக்கும். மூணாவது பாயிண்ட், எமோஷனல் டைப்பாக இருப்பீங்க. நாலாவது பாயிண்ட், உங்களுக்கே அடிக்கடி ஹெல்த் பிரச்சனைகள் இருக்கும். அஞ்சாவது பாயிண்ட், நீங்கள் எதுவுமே எதிர்பார்த்தீங்கன்னா அது உங்களுக்கு ஏமாற்றத்தை கொடுக்கும். ஸோ எக்ஸ்பெக்டேஷன்ஸ் எதுவுமே எதிர்பார்க்கக்கூடாது. ஆறாவது பாயிண்ட், ஆன்மீக நாட்டம் உண்டு. ஏழாவது பாயிண்ட், உங்கள் எதிர்க்கிறவங்களுக்கு எதிரிகளை வெல்லக்கூடிய வல்லமை உங்கள்கிட்ட உண்டு. எட்டாவது பாயிண்ட், கோர்ட்டு கேஸில் உங்களுக்கு வெற்றியை தரும். ஒன்பதாவது பாயிண்ட், சிவபக்தராக இருப்பீங்க. பத்தாவது பாயிண்ட், அடிக்கடி ட்ராவல் பண்ணுவீங்க, அதில் அலைச்சல் விரும்பியாக இருப்பீங்க. 11வது பாயிண்ட், இல்லற வாழ்க்கையில் பாதிப்புகள் உண்டு. 12வது பாயிண்ட், எந்த ஒரு விஷயத்துலையும் கம்பேரிசன் குணம் உண்டு. 13வது பாயிண்ட், ஈகோ குணம் உண்டு. 14வது பாயிண்ட், சொந்த வீடு யோகம் உண்டு. 15வது பாயிண்ட், சொத்து சேர்க்கைகள் உண்டு. 16வது பாயிண்ட், வீடு வாகனத்தில் அடிக்கடி செலவுகளை சந்திப்பீங்க. 17வது பாயிண்ட், படிக்கிற காலத்தில் படிப்பில் தடை சந்திச்சிருப்பீங்க, அரியர் போட்டு தான் பாஸ் பண்ணியிருப்பீங்க. 18வது பாயிண்ட், தனிமை விரும்பியாக இருப்பீங்க, மற்றவங்க முடிவில் லோன்லினஸ் ஃபீலிங் இருக்கும். 19வது பாயிண்ட்டு, லைஃப்பில் ஒரு இடையாவது என்னடா வாழ்க்கை அதுன்னு சூசைட்டுக்கு எண்ணம்லாம் வந்திருக்கும். ஸோ எக்காரணத்துக்கு நெகட்டிவ் தாட்டை வளர்த்துக்கிடக்கூடாது. 20வது பாயிண்ட், சொந்தக்காரங்களை எந்த சப்போர்ட்டும் இருக்காது, எந்த ஒற்றுமையும் இருக்காது. 21வது பாயிண்ட், அப்பா வழி சொந்தக்காரங்களை வெறுப்பீங்க. 22வது பாயிண்ட், லைஃப்பில் புது வீடு கட்டிடுவீங்க. 23வது பாயிண்ட், ஸ்கின் அலர்ஜி பிரச்சனை உண்டு. 24வது பாயிண்ட், தாய்மாமா மற்றும் மாமனாருடன் கருத்து வேறுபாடு உண்டு. 25வது பாயிண்ட், வாகன யோகம் உண்டு. 26வது பாயிண்ட், எந்த ஒரு விஷயத்தையும் ஏன் எதுக்குன்னு ஆர்கியூமெண்ட் செய்யக்கூடிய குணம் உண்டு. 27வது பாயிண்ட், அம்மாவுக்கு ஹெல்த் பிரச்சனைகள் இருக்கும். 28வது பாயிண்ட், குதர்க்கமாக பேசுவதில் வல்லவராக இருப்பீங்க. 29வது பாயிண்ட், படிப்புக்கேற்ற வேலை அமையாது. 30வது பாயிண்ட்டு, அப்பா வழியில் துர்மரணம் அடைஞ்சவங்க உண்டு. 31வது பாயிண்ட், அப்பா வழியில் ஒரு பெண்ணுக்கு அநியாயம் நடந்த பெண்ணுடைய சாபம் இருக்குதுங்க, அவசியம் நிவர்த்தி செய்யணும். 32வது பாயிண்ட், கேஸ் ட்ரபிள் பிரச்சனை உண்டு. 33வது பாயிண்ட், சுதந்திர விரும்பியாக இருப்பீங்க, உங்கள் முடிவில் மற்றவங்க தலையிடுறதை விரும்ப மாட்டீங்க. 34வது பாயிண்ட்டு, உங்கள் வம்சத்தில் உங்கள் குடும்பத்தில் அப்பா வாழ்கிற காலத்தை தாத்தா வாழ்கிற காலத்துலேயே கண்டிப்பாக ஒரு பெண் வந்து மூச்சு திணறி இறந்துருக்காங்க, அவங்கள நினச்சி ஆத்மசாந்தி அவசியம் செய்யணும். 35வது பாயிண்ட், ஒன்று உங்களுக்கு ஆண் குழந்தை இருக்காது, அப்படி இருந்தால் ஆண் குழந்தை நினச்ச மனக்கவலை இருக்குங்க.
ஒரு ஆண் வாரிசு இல்லைங்கிற கவலையோ, ஆண் வாரிசு நம்ம கட்டுப்பட மாட்டேங்கிற கவலையோ, அது ஆண் வாரிசு சரி ஃபியூச்சர் நினச்ச ஒரு கவலையோ உங்களுக்கு இருந்துகிட்டு இருக்கும். 36ஆவது பாயிண்ட் ஆதார் கார்டு, ஓட்டர் ஐடி இதெல்லாம் பெயர் எழுத்து ஸ்பெல்லிங் மிஸ்டேக் பிரச்சனை சந்திப்பீங்க. 37ஆவது பாயிண்ட் சமுதாய பதவி அல்லது பொதுமக்கள் தொடர்புடைய பதவி தேடி வரும். 38ஆவது பாயிண்ட் இடம் வீடு சொத்த லாபம் உண்டு. 39ஆவது பாயிண்ட் அல்சர் பிரச்சனை உண்டு. 40ஆவது பாயிண்ட் வாழ்க்கையில் மறக்க முடியாத காதல் உண்டு. 41ஆவது பாயிண்ட் அழகான மனைவி அமைவாங்க. 42ஆவது பாயிண்ட் மனைவி அட்ராக்டிவாக இருப்பாங்க. 43ஆவது பாயிண்ட் மனைவி எந்த ஒரு விஷயத்திலையும் உங்களுக்கு நம்பவே மாட்டாங்க. 44ஆவது பாயிண்ட் மனைவிக்கு வந்து பணத்தாசையால் ஆடம்பர வாழ்க்கையில் விருப்பங்களும் இருக்கும். 45ஆவது பாயிண்ட் மனைவியுடன் கருத்து வேறுபாடு உண்டு. 46ஆவது பாயிண்ட் மேரேஜ் லைஃப்பில் திருப்தி இருக்காது. 47ஆவது பாயிண்ட் மனைவி வந்து உங்களை விட வசதி வாய்ப்போ அல்லது செய்முறை அதிகமாக செய்வாங்க. 48ஆவது பாயிண்ட் நீங்கள் வேலை பார்த்தாலும் சரி தொழில் செஞ்சாலும் சரி திருப்தி இருக்காது. 49ஆவது பாயிண்ட் செய்வன பிரச்சனை இருக்குங்க. உங்கள் ஜாதகமே சொல்லுதுங்க, சரி உங்கள் பேரே சொல்லுது செய்வன இருக்குங்க. இதுக்கு உண்டான சிம்டம்ஸ் சொல்லி நிரூபித்து காட்ட முடியும். அதாவது உங்களுக்கு வந்து கை சம்மந்தமான பிரச்சனை, கால் சம்மந்தமான பிரச்சனை, கால் வலி, காலை அடிபடுறது, அடிக்கடி கால் வளர்ச்சிகள் இருக்கும். நைட்டை சரியாக தூக்கம் வராதுங்க. திறமைக்கேற்ற முன்னேற்றம் இருக்காது. எவ்வளோ வருமானம் அங்கே இருந்தாலும் சேமிப்புங்கிறது இருக்காதுங்க. நெகட்டிவ் தாட் அதிகமாக இருக்கும். கட்டாயம் இந்த செய்வனைக்கு நிவர்த்தி செய்யணும். அப்படின்னா தான் உங்களால் முன்னேற முடியும். உங்களுக்கு நம்பிக்கையானவங்க யாராக இருந்தாலும் தாராளமாக அவங்கள வச்சு பண்ணிக்கோங்க. அல்லது என் மேலே நம்பிக்கை இருந்துச்சுன்னா வாட்ஸ்அப்பை தொடர்பு கொள்ளுங்க. 3 மாதத்தில் அனுபவ ரீதியான மாற்றத்தை நீங்களே உணர்வீங்க. 50வது பாயிண்ட் உங்களுடைய ஆத்மார்த்தமான தெய்வம், முன் ஜென்மத்தில் நீங்கள் நம்ம வேண்டி விரும்பி வழிபட்ட தெய்வம் இந்த ஜென்மத்தை அர்பாலிக்கு நிற்கிறது யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஸ்ரீராமர் தாங்க. இத்துடன் Mullai vendhan என்ற பேருக்கான 50 வகையான நேமாலஜி பலன்கள் முடிவடைகின்றன. இப்போ பேரை வச்சு 50 பலன் சொல்கிறேன் அப்படின்னா ஜாதகத்தை சின்ன அதிகமாக உள்ள துல்லியமாக சொல்லுவேன் அப்படிங்கிறத யோசிச்சு பாருங்க நண்பர்களே. ஸோ ஒரு முறை எஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷனுக்கு வாங்க. நன்றி நேயர்களே, நன்றி, வணக்கம்.